அனைவருக்கும் வணக்கம். முருங்கையின் மருத்துவ குணங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முருங்கையில் 90க்கும் அதிகமான சத்துக்களும் மருத்துவ குணங்களும் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றது. முருங்கையின் அனைத்து பாகங்களுமே அதீத மருத்துவ குணம் கொண்டது. ஆயுர்வேத மருத்துவம் முருங்கை பற்றி குறிப்பிடும் பொழுது இது 300 விதமான நோய்கள் வராமல் தடுக்கவும் 67க்கும் மேற்பட்ட நோய்களை குணப்படுத்த பயன்படுகின்றது. உடலுக்கு தேவையான முக்கிய அமினோ அமிலங்கள் இவற்றில் அடங்கியிருக்கின்றது. மற்ற உணவுகளை விட இதில் 25 மடங்கு அதிகமாக இரும்பு சத்து இருக்கின்றது. மேலும் வைட்டமின் B, B2, C, புரதம், நார்ச்சத்து, கால்சியம், ஜிங்க், மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. இன்று குழந்தை முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் இரத்த சோகை பிரச்சனை உள்ளது. குறிப்பாக பெரும்பாலான கர்ப்பிணிகளுக்கு இந்த பாதிப்பும் உண்டு. இரத்த விருத்தி குறைந்திருப்பவர்கள் மட்டுமல்லாமல் அனைவரும் வாரத்தில் 2 நாள் முருங்கைக்கீரையை சாப்பிட்டால் இரத்த சோகை வராமல் தடுக்கலாம். அதிக அளவு இரும்புச்சத்து கொண்ட இந்த முருங்கையால் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கின்றது. முருங்கை இலையில் கால்சியம், மெக்னீசியம் சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் பற்களுக்கும் எலும்புகளுக்கும் வலுவூட்டுகின்றது. குழந்தைகளுக்கு வளரும் பருவத்திலே இதை கொடுத்து வந்தால் கால்சியம் பற்றாக்குறையின்றி வளர்வர். இதயத்துக்கு வலுவூட்டுவதோடு சீராக செயல்பட வைக்கின்றது. வாயு தொல்லையை அண்டுவிடாமல் செய்வதோடு சுவாச கோளாறு, ஆஸ்துமா, சைனஸ் மற்றும் சளி தொல்லை பிரச்சனைகளுக்கு முருங்கை நல்ல மருந்தாக இருக்கும். இவையெல்லாம் தவிர உடல் எடை குறைப்பதிலும், முதுமையை தடுப்பதிலும், சருமத்துக்கு அழகூட்டுவதிலும், கண் பார்வை பலமடையவும், மூட்டு வலி குறைவும், கூந்தல் வளர்ச்சிக்கும் என பல மருத்துவ குணங்கள் கொண்டுள்ளது முருங்கை. நன்றி.